Om Sai Ram. பாபாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்கும் தானே? அப்போ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
அல்லா மலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உன்னோடு பேசுகிறேன், உன் மனதோடு பேசுகிறேன். உன் மனதிலே அநேக எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. நாள் தவறாமல், நேரம் தவறாமல், நிமிடம் தவறாமல் அந்த எண்ணங்கள் உன் மனதிலே ஓடிக்கொண்டே இருக்கிறது. அப்படி ஓடிக்கொண்டே இருக்கின்ற பொழுது நான் தாழ்ந்தவனா, நான் மேலானவனா, நான் கீழானவனா என்று உனக்கே உன்னை புரியாமல், நான் நல்லவனா கெட்டவனா என்று கூட தெரியாமல் உன் மனது அலை பாய்ந்து கொண்டிருக்கிறது. அதுதானே உண்மை, அதுதான் உண்மை. உன்னை உன்னை குறைத்து நீயே மதிப்பிடக்கூடாது. நீயே உன்னை குறைத்து மதிப்பிட்டால் உன்னை யார் உயர்த்தி மதிப்பிடுவார்கள்? உனக்கு தெரிய வேண்டாவா? உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்பது ஒரு மாயை. யாரையும் குறைத்து நீ மதிப்பிடக்கூடாது, உன்னையே நீ குறைத்து மதிப்பிட்டு விடக்கூடாது. அதற்கு ஒரு நல்ல ஒரு கதை சொல்லுகிறேன், கேள். ஒரு சமயம் ஒரு சமயம் பகவான் சற்று ஓய்வாக தனது கிரீடம், சங்கு, சக்கரம் முதலியவற்றை அனந்தன் மேல் வைத்துவிட்டு, அனந்தன் என்று சொன்னால் சர்பம், வைத்துவிட்டு பாதரட்சைகளையும் தரையிலே கழற்றி வைத்துவிட்டு சற்று ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். பகவானின் கிரீடம், சங்கு, சக்கரம் மூன்றும் கர்வத்துடன் பாதரட்சைகளை கண்டு நகைத்தன. பார்த்தீர்களா, என்ன இருந்தாலும் மேல்மக்கள் மேன்மக்களே, எங்களை அனந்தன் மேலே வைத்தவர் உங்களை வைக்க வேண்டிய இடத்தில்தான் தரையிலே விட்டு சென்றிருக்கிறார். இதிலிருந்தே நீங்கள் கீழ்மக்கள் என தெரியவில்லையா என்றும், எங்களைப் போல நீங்கள் அரியாசனத்தில் அமர முடியாது என்றும் எள்ளி நகையாடின. அப்பொழுது ஆபரணங்கள் பேசுமா என்று நீ நினைக்க வேண்டாம். பகவானின் ஆயுதங்கள் மற்றும் அணிகலன்கள் ஒவ்வொன்றுக்கும் ஜீவன் உண்டு. திருமாலின் கதாயுதமே பன்னிரு ஆழ்வார்களில் பூதத்து ஆழ்வாராக பிறந்தது. சங்கு எனப்படும் பாஞ்ச சன்யமே பொய்கை ஆழ்வாராக அவதரித்தது.
திருமாலின் கட்கம் என்னும் வாளின் அம்சமே பேயாழ்வாராக அவதரித்தது. சக்கராயுதமே திருமழிசை ஆழ்வாராக அவதரித்தது. பெரியாழ்வார் கருடனின் அம்சமாக அவதரித்தார். பரந்தாமனின் வில்லின் அம்சமாக பிறந்தவர் திருமங்கை ஆழ்வார். திருமாலின் ஸ்ரீவத்சத்தின், அதாவது மறு அம்சமாக பிறந்தவர் திருப்பாணாழ்வார். திருப்பாழ்வானார் என்கின்ற அந்த ஆழ்வார். அந்த திருப்பாணாழ்வார் திருமாலின் ஸ்ரீவத்சத்தின் அம்சமாக பிறந்தவர் என்பது தெரியும். கவுஸ்துவ மணியின் அம்சமாக பிறந்தவரே குலசேகர ஆழ்வார். இப்பொழுது உன்னுடைய கதைக்கு வருவோம். பகவான் திரும்பியதும், அதாவது ஓய்வெடுத்து விட்டு திரும்பியதும் பாதரட்சைகள் அவரிடத்திலே முறையிட்டன. அவரோ, கவலை வேண்டாம், திரேதா யுகத்தில் ஸ்ரீராமனாக நான் அவதரிக்கும் பொழுது உங்கள் துயரை நான் தீர்த்து வைப்பேன் என்று உறுதிமொழி கொண்டார். அந்த உறுதிமொழியை அந்த பாதரட்சகரிடத்திலே சொன்னார். உங்களை கண்டு நகைத்தவர்களே, உங்களுக்கு சேவை செய்ய தலைமேல் சுமக்கச் செய்வேன், தலைமேல் வைத்து அவர்களை சுமக்கச் செய்வேன் என்று சொன்னார். கருணையோடு சொன்னார். சொன்னதைப் போல ராமனாக பரம்பொருளே திரு அவதாரம் செய்த பின்பு பரதன் முடிசூட வேண்டி கைகேயி செய்த சதியால் வனவாசம் சென்றுவிட விஷயம் தெரிந்த பரதன் ராமன் இருக்கும் இடம் நோக்கி ஓடுகிறான். தன் தாய் செய்த தவறுக்கு வருந்தும் பரதன் ராமனை காட்டுக்கு போய் சந்தித்து மன்னிப்பு கோருகிறான். மீண்டும் அயோத்தி திரும்பி வந்து ஆட்சி பொறுப்பை ஏற்குமாறு வேண்ட ராமர் அதை மறுத்து விடுகிறார். பிறகு உங்கள் பாதுகைகளையாவது கொடுங்கள் அண்ணா, அதை சிம்மாசனத்திலே நிறுத்தி அதன் பிரதிநிதியாக நான் ஆட்சி புரிகிறேன் என்று வேண்ட மனமிறங்கிய அண்ணல் ராமர் அதற்கு ஒப்புக்கொண்டார். ஸ்ரீராமரின் பாதரட்சைகளை சங்கு சக்கரங்களின் அம்சமாக பிறந்த பரதனும் சத்ருக்கணனும் தங்கள் தலைமேலே தாங்கி எடுத்துச் சென்று அதை சிம்மாசனத்திலே வைத்து அதன் பிரதிநிதியாக ஆட்சி புரிந்தார்கள். ராம ராஜ்யத்தை விட பாதுகா ராஜ்யம் பவித்திரமாக இருந்தது என்று சொன்னால் அது எந்த அளவிற்கு சக்தி மிகுந்தது என்று யூகித்துக் கொள்ளுங்கள். இதன் நினைவாகவே இன்றும் பெருமாள் கோவில்களிலே, என்னுடைய கோவில்களிலே கிரீடத்தின் மேல் பாதுகைகள் உள்ள சடாரி என்கின்ற சடாரியின் மேலே வைத்து பூஜை செய்கிறார்கள். ஸ்ரீ வைஷ்ணவர்கள் தோள்களிலே அதை முத்திரையாக பதித்திருக்கும் சங்கு சக்கரங்களுக்கு தலைமீதும் சாத்தப்படுகிறது. மேலும் பகவானின் கால் பட்ட அல்ல, அவன் பாதுகை பட்டதாலேயே கல்லாக இருந்த அகலிகையும் கூட சாப விமோசனம் பெற்று எழுந்தாள். இறைவனின் பாதுகைகள் அத்தனை மகத்துவம் மிக்கது. கோவிலுக்கு சென்றால் பகவானின் திருவடிகளையே முதலில் பார்க்க வேண்டும். காலம் எப்பொழுது யாரை எந்த உயரத்தில் வைக்கும் என்று கணிக்கவே முடியாது. யாரையும் நாம் குறைத்து மதிப்பிடக்கூடாதே கூடாது. நீயும் கூட அப்படித்தான் இருக்க வேண்டும். இன்று நாம் அலட்சியமாக கருதுபவர்களை நாளை நாம் அன்னார்ந்து பார்க்கும் நிலை வரலாம். அதை உணர்ந்து எப்பொழுதும் அடக்கத்துடன் வாழ்ந்து இந்த வாழ்க்கை அவன் போட்ட பிச்சை என்கின்ற எண்ணத்துடன் வாழ்ந்து வர வேண்டும். ஒரு மனிதன் வெகு எளிமையாக அழிவதற்கு முக்கிய காரணம் தான் என்கின்ற அகந்தைதான் என்பதை நீ புரிந்து கொண்டாக வேண்டும். அப்படி நீ புரிந்து கொண்டால் அந்த சடாரி இருந்ததல்லவா, சடாரி, அந்த சடாரியைப் போல அனைவருடைய தலைமேலும் நீ வைத்து கொண்டாடப்படுவாய். அதுதான் என் பிள்ளையினுடைய கோட்பாடாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அதற்காகத்தான் இந்த கதையை உனக்காக நான் சொன்னேன். இந்த கோட்பாட்டை பின்பற்றி உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று வித்தியாசம் காட்டாமல் வித்தியாசம் பார்க்காமல் நீ வாழ்ந்து வந்தாயானால் இது ஒரு மாயை என்று நினைத்து இது மாறிக்கொண்டே இருக்கும், மாற்றம் ஒன்றே நிலையானது, மாறாதது எதுவுமே இல்லை என்கின்ற அந்த கோட்பாட்டை நீ உன்னுடைய மனதிலே வைத்துக்கொண்டு வாழ்ந்து வந்தாயானால் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்பது இல்லவே இல்லை என்று நினைத்து வந்தாயானால் நீ எப்பொழுதுமே தாழ்ந்த நிலைக்கு நீ செல்ல மாட்டாய். உயர்ந்தவனாகவே எப்பொழுதும் சமுதாயத்தினரால் மதிக்கப்படுவாய். என்னாலும் நீ ஆசையோடு அன்போடு அணைக்கப்படுவாய் என்பது நிச்சயம். பிறகென்ன, இதையெல்லாம் கடைபிடித்து நீ வந்தாயானால் உன்னோடு உன் வழியிலும் உன் வாழ்விலும் உன் வழித்துணை சாயப்பா வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். அல்லா மலிக்.